السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கனவு காண்றாங்க. 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சஜிதா செய்வதை போல அந்த கனவு இருக்கு. தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, லா தக்சுஸ் ருஇயாக அலா இஹ்வதிக், இந்த கனவை தயவு செய்து உன்னுடைய அண்ணன்மார்களிடத்திலே சொல்லிவிடாதே அப்படின்னாங்க. அண்ணன்மார்கள் என்பது குடும்பத்தினுடைய மூத்த சகோதரர்கள், மூத்த மனிதர்கள். கிட்டத்தட்ட தந்தைக்கு அடுத்தபடியாக அவர்கள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த பெரிய பிள்ளைகளுக்கான பொறுப்பு என்ன தெரியுமா? ஒரு குழந்தைகள் மீது தந்தைக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ, இப்போ அத்தா வந்து பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதே ரைட்ஸ், அதே கடமைகள் அந்த மூத்த சகோதரருக்கு இருக்கு. இளைய சகோதரர்களை தன் தந்தை போலவே பாவித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த குடும்பத்துல மூத்ததா பிறந்தா அவங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அவ்வளோ பொறுப்பு இருக்கு. ஜாபிர் பின் அப்துல்லான்னு ஒரு சஹாபிங்க, அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்து நிற்கிறார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிட்டியாமா, நல்லது, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, நீ திருமணம் செய்திருப்பது கன்னி பெண்ணையா விதவை பெண்ணையான்னு கேட்டாங்க. இப்போ ரெண்டு வகையாக திருமணம் நடக்கும். இப்போ மோஸ்ட்லி கன்னி பெண்கள், எப்போது ரேரா அபூர்வமாக விதவை பெண்களை நாம் திருமணம் பண்ணுறோம். அந்த நேரத்தில் இரண்டும் இருந்தது. அதனால கேட்டாங்க, ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்டாங்க, நீ கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கியா அல்லது விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், யாரை சொல்லுதா, நான் விதவை பெண்ணை தான் கல்யாணம் செய்திருக்கிறேன்னு சொன்னார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு சின்ன வயசு தானப்பா, நீ ஒரு கன்னி பெண்ணையே தேர்வு செய்து திருமணம் செய்திருக்கலாமே என்று அவங்க கேட்டாங்க. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், யார சொல்லுதா, என் தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரிலே இறந்து போய்விட்டார்கள். அவர்கள் இறக்கும் தருவாயிலே எனக்கு 9 சகோதரிகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த 9 சகோதரிகளை நான் பாதுகாக்க வேண்டும். எனவே எனக்கு வாழ்க்கை துணை என்பதை தாண்டி என்னுடைய சகோதரிகளுக்கு அம்மா தகுதியில், அம்மா பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் தேவை என்பதற்காக நான் விதவை பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டேன் என்று அவர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவருடைய பொறுப்புணர்ச்சி பாருங்க. அண்ணன் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். அவருக்கு 2 பிள்ளைங்க. மூத்தவர் Moulavi, இளையவர் ஒரு சாதாரண ஆள். இந்த 2 பேரும் சேர்ந்து கொஞ்சம் பிசினஸ் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வழக்கமாக இளையவர் தான் அந்த பணப்பட்டுவாடா பண வசூல் செய்யறதுக்கு போவார். ஒரு முறை அவருக்கு சுகமில்லாம ஆயிப்போச்சு. இப்போ பணத்தை பட்டுவாடா செய்வதற்காக, பணத்தை வசூல் பண்றதுக்காக பெரியவர் போறார். போகும்போது வழக்கமா சின்னவர் தங்கக்கூடிய ஒரு முசாஃபிர் ஹானா, அதாவது விடுதி, தங்கும் விடுதி, அந்த நேரத்தில் ரொம்ப அபூர்வமா இருக்கும். ஹோட்டல்னு வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு இடத்துல அவர் தங்குறாரு. தங்கும்போது அந்த விடுதி காப்பாளர் இரவு உணவை எல்லாம் வைத்து விட்டு முசல்லா, தண்ணீர் எல்லாம் எடுத்து வைத்தார். அப்ப இவர் கேட்டாராம், எங்க இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க? அப்ப அவர் சொன்னாராம், உங்க தம்பி இங்க வந்து தங்கும் போதெல்லாம் இரவிலே தஹஜ்ஜுத் தொழக்கூடியவராக இருந்தார். அதற்காக உது செய்வதற்கு தண்ணீரை தேடுவார். அவர் சிரமப்படக்கூடாது என்பதற்காக நான் தண்ணீரையும் வைப்பேன், முசல்லாவையும் வைப்பேன். நீங்கள் அவருடைய அண்ணனாக இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் இரவு முழுக்க வணங்குவீர்கள் என்று நான் நினைத்தேன். அதனால இதை கொண்டு வச்சேன், நிறைய தண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே வெட்கப்பட்டு போனார். எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு இருக்கிறார். அப்போ அவர் திருப்பி கேட்டாராம், தம்பி இவ்வளவு அமல் செய்கிற போது அண்ணனாகிய நீங்கள் இரவு முழுக்க வணங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டார். பொறுப்புணர்ச்சி. மூத்தவர்களாக பிறந்தால் இளைய குழந்தைகள் மீது அவ்வளவு பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும். அவர்களை விட நடத்தையில் ரொம்ப உயர்வாக இருக்கணும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வயல் வெளியில நடந்துகிட்டு இருக்கிறாங்க. எதிர்த்தால ஒரு சின்ன பையன் அந்த வயல் வரப்புல வந்துகிட்டு இருக்கான். கீழே விழுந்து விடக்கூடாது என்கிற அக்கறையில அவங்க சொன்னாங்க, தம்பி பார்த்து வா, விழுந்துராதன்னாங்க. அவன் சொன்னா, நான் விழுந்தா என்னோடு போய்விட்டது, ஆனா நீங்கள் விழுந்து விடாதீர்கள், ஒரு சமுதாயமே விழுந்து விடும்னு சொன்னான். ஒரு சமுதாயமே விழுந்து விடும்னு சொன்னான். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமா உண்மையை நம்ம அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு, நாம் பொறுப்பாக இருக்கணும்னு சொன்னாங்க. இன்னொரு முறை தன்னுடைய நண்பரோடு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடை வீதியிலே போகும்போது இருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி தெரியுமா, இவங்க வர்றது அவங்க கவனிக்கல. அபூ ஹனீஃபா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இரவு முழுக்க ஒரே வணக்கம் தான், இபாதத் தான் அப்படின்னு பேசுறாங்க. இதை கேட்ட அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மக்கள் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நான் அதற்கு பொறுப்பாக நடக்க வேண்டும், இனிமேல் இரவு முழுக்க நான் வணங்கப் போகிறேன்னு சொன்னார். அப்ப அந்த பொறுப்புணர்வை ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய மனிதத்தனம், பெரியவர்கள் என்பதற்கான அடையாளம், மூத்த சகோதரருக்கான அடையாளம். ஆனால் துரதிருஷ்டவசமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள், யூசுப் நபியினுடைய மூத்த சகோதரர்கள் இந்த பொறுப்புணர்வோடு இல்லை. அவர்கள் பொறாமை குணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அவங்க சொன்னாங்க, லா தக்சுஸ் ருயாக்க அலா இஹ்வதிக்க, உங்க கனவை அண்ணன்மார்கள்ட்ட சொல்லாதீங்க. ஃபயகீது லக கைதா, அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள்.
ஷைத்தான் மனிதனுக்கு மிக பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்று தன்னுடைய மகனுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உபதேசம் திருக்குரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால குடும்பத்தில் மூத்த சகோதரர்கள், மூத்த உறுப்பினர்கள் யாராவது நாம் இருந்தால் நாம் தந்தையுடைய இடத்தில் இருக்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்து தனக்கு கீழ் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தந்தை செய்வதை போல செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மூத்த சகோதரர்களாக இருந்தால் நம்முடைய பொறுப்புணர்வை உணர்ந்து நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.